அன்பின் கடல். நான் அன்பின் கடலாக இருக்கிறேன். நான் அன்பின் பாதையை உங்களுக்கு காட்டவே வந்திருக்கிறேன். என்னுடைய அன்பு துண்டிக்கப்படாமலும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. என்னால் உங்கள் ஒருவரை கூட மறக்க இயலாது. உங்களுக்கான என் அன்பு அளவிட முடியாது, நிபந்தனையற்றது. உங்களுடைய அன்பான துணையாக நான் இருக்கிறேன். நீங்கள் என்னை வெகு காலமாக அழைத்து கொண்டிருந்தீர்கள். நான் மட்டுமே உங்களுக்கு உண்மையான அன்பை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கிறேன். ஏனெனில் நான் நிறைந்திருக்கிறேன். எனக்கு தேவையானது எதுவும் இல்லை. நீங்கள் என்னிடமிருந்து மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உண்மையான அன்பு உங்களை முழுமையாக ஆக்குகிறது. மனதின் அன்பை வார்த்தைகளில் கூற இயலாது. எல்லா ஆத்மாக்களின் ஒரே விருப்பத்தை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அந்த ஆசை உண்மையான அன்பின் பால் உள்ளது. இன்று எந்த ஒரு மனித ஆத்மாவும் தூய்மையான மற்றும் நிபந்தனையற்ற அன்பை தர இயலாது. என்னுடைய குழந்தைகளே, நான் உங்களுடைய இந்த விருப்பத்தை பூர்த்தி செய்ய வந்துள்ளேன். நான் உங்களை இந்த அழிவற்ற அன்பின் கயிற்றால் என்னுடன் இணைக்க வந்துள்ளேன். நான் உங்களுக்கு ஒருவர் மற்றவருக்கு செலுத்த வேண்டிய அன்பை பற்றி கற்றுக் கொடுக்க வந்துள்ளேன். அன்பின் கடல் அளவிட முடியாத அன்பினால் ஆனது. எனக்கு ஒருவர் விடாது எல்லா ஆத்மாக்களின் மீதும் அன்பு உள்ளது. நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள். உங்கள் மீதான எனது அன்பு உலக நன்மையின் பொருட்டானது.